டிஜிட்டல் உலகில் மெல்ல மெல்ல அழிந்து வரும் நாட்டுப்புற கலைகளை உயிர்ப்பிக்கும் வகையில் இசைப்பள்ளி மற்றும் கல்லூரிகளில் நாட்டுப்புற கலைகளை கற்க நடவடிக்கை மேற்கொண்ட தமிழ்நாடு அரசுக்கு நாட்டுப்புற கலைஞர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். அதனை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தம்பி, நம்முடைய நாடக இந்த கலை தெருக்கூத்து. தம்பி, நம்முடைய நாடக இந்த கலை தெருக்கூத்து.
மொழி மட்டுமல்லாது ஒரு இனத்தின் வாழ்க்கை தரத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக கலை மற்றும் கலாச்சாரம் இருந்து வருகிறது. ஆடி மாத கோயில் திருவிழாக்களின் போது அந்த காலகட்டத்தில் நாட்டுப்புற கலைகள் மற்றும் கிராமிய பாடல்களே இல்லாத கலை நிகழ்ச்சிகள் இல்லை என்றே கூறலாம். அந்த வகையில் மக்களை கவர்ந்த கலைகளாக அவை இருந்து வந்தன.
என்ன பேரோ நாங்கள் இந்த ஊரோ, அண்ணன் தம்பி போல இங்கு வாரோ.
தென் மாவட்டங்களில் வில்லுப்பாட்டு, கிராமிய பாட்டு, கரகாட்டம், மத்திய மண்டல மாவட்டங்களில் கரகாட்டம், சாமியாட்டம், வட தமிழகத்தில் தெருக்கூத்து, கும்மி என இடங்களுக்கு ஏற்றாற்போல் நாட்டுப்புற கலைகளின் வகைகளும் மாறுபட்டு காணப்படுகின்றன.
எம்பிஎல் படித்தேன், தமிழுக்கு படிச்சிருக்கேன். நான் கிராமிய கலையில் எனக்கு மிகவும் ஆர்வம், பன்முக கலையிலையும் ஆர்வம் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. இந்த தோல் கருவி பெரிய மேலே கலை வந்து ஊக்குவிச்சு கொடுத்துருக்கு எனக்கு. மேற்கொண்டு இந்த பயிற்சியில் சேர்றதுக்கு எனக்கு ஒரு நல்லது ஒரு பயனாக இருக்குது. எவ்வளோ தான் கல்வி படிச்சுட்டு வேலை மேலே அரசு வேலையில் இருந்தாலும் இந்த கிராமிய கலை அழிஞ்சு போகாத இருக்கிறதுக்கு இறப்புக்கான அங்கீகாரமாக இருந்த இந்த தோல் பறை வந்து இப்போ கிராமிய கலையில் சேர்க்கப்பட்டதால் தமிழக அரசுக்கும் நம்ம கலை பண்பாட்டுத்துறைக்கும் அரசு இசை பள்ளிக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
ஆனால் தற்போதைய டிஜிட்டல் காலத்தில் மெல்ல மெல்ல பாரம்பரிய கலைகள் அழிந்து கோயில் விழாக்களில் கூட ஆபாச நடனங்கள் உலா வந்து கொண்டிருப்பது நாட்டுப்புற கலைஞர்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இதனை கருத்தில் கொண்ட தமிழ்நாடு அரசு பகுதி நேர ஆசிரியர்களாக கலைஞர்களை நியமித்து அனைவரும் அனைத்து கலைகளையும் கற்கும் வகையில் முயற்சி மேற்கொண்டிருப்பது நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வரப்பிரசாதமாக உள்ளது.
இந்த சர்டிஃபிகேட்காக வேண்டியே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கத்துக்கணும், அதாவது விஷயம் தெரியாதவங்க கூட இதுக்குள்ள வந்துட்டு இந்த கலை வந்து அழியாத வண்ணம் இன்னும் நிறைய மாணவர்கள் சேர்க்கை அதிகப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அரசு வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதுக்கு அரசுக்கு நாங்க பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நாட்டுப்புற கலைகளை மீட்டெடுக்கும் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கை மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறும் நாட்டுப்புற கலைஞர்கள், வாரத்திற்கு 2 நாட்கள் 2 மணி நேர வகுப்புகள் பயிற்சி போதுமானதாக இல்லை என்றும், அவற்றை வாரத்திற்கு 4 நாட்கள் 8 மணி நேர பயிற்சியாக உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சன் செய்திகளுக்காக திருவண்ணாமலையிலிருந்து ஐயப்பன்.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.